கடந்த வாரம் அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவிக்கு நடந்த ஒரு கொடூரமான சம்பவத்தை பற்றி நீங்கள் எல்லாருமே நியூஸில் பார்த்துருப்பீங்க, பேப்பரில் படிச்சிருப்பீங்க. இந்த செய்தி என்பது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாணவ மாணவியர், ஆசிரியர், பெற்றோர் என அனைவரையுமே வருத்தத்தில் உள்ளாக்கியிருக்கு. வருத்தம் மட்டும் கிடையாது, அச்சத்திலையும் உள்ளாக்கியிருக்கு. இப்போ வரைக்குமே ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலை தான் நிலவிக்கிட்டு இருக்கு. காரணம் என்னன்னா, தமிழ்நாட்டில் ஒவ்வொரு நாளும் எத்தனையோ மாணவ மாணவியர் கல்லூரிக்கு போகிறாங்க, இந்த பக்கம் பள்ளிகளுக்கு எத்தனையோ குழந்தைகள் போகிறாங்க. இவங்களுக்கான பாதுகாப்பு தமிழ்நாட்டில் இல்லையோ அப்படிங்கிற மாதிரி ஒரு கவலையில் தற்போது பெற்றோர்கள் இருக்காங்க. காரணம் என்னன்னா, அண்ணா பல்கலைக்கழகம் என்பது இந்தியாவிலேயே ஒரு தலை சிறந்த ஒரு பல்கலைக்கழகம். இந்த பல்கலைக்கழகத்துக்குள்ளேயே இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்குங்கிறது ஏற்றுக்கொள்ளவே முடியலை. ஏன்னா அண்ணா பல்கலைக்கழகங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சென்னையில் ரொம்ப ரொம்ப ஒரு பரபரப்பான ஒரு இடத்துல தான் இருக்குது. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஆளுநர் மாளிகை, அந்த பக்கம் ஐஐடி மெட்ராஸ், ஸோ எல்லா பக்கமுமே ஒரு பரபரப்பான ஒரு இடம். இந்த பரபரப்பான இடத்துல குறிப்பாக அண்ணா பல்கலைக்கழகம் என்பது நம்மளுடைய தமிழ்நாட்டில் இந்த அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு கீழே தான் கிட்டத்தட்ட 400க்கும் மேற்பட்ட பொறியியல் கல்லூரிகள் இயங்கிக்கிட்டு இருக்கு. இந்த அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ளே போகிறதுனாவே ரொம்ப ரொம்ப கஷ்டம். நல்லா படிக்கணும், நல்ல மார்க், நல்ல கட் ஆஃப், கிட்டத்தட்ட 190 கட் ஆஃபுக்கு மேலே இருந்தால் தான் இங்கே உள்ளேவே போக முடியும். ஸோ இந்த கல்லூரிக்குள்ள இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருக்கு என்பது ஏற்றுக்கொள்ளவே முடியல. என்னுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத நான் பேசணும். ஏன்னா வந்து இதை பற்றி நம்ம வந்து புறந்தள்ளிட்டு போயிட முடியாது. ஏன்னா வந்து நம்மளுடைய சேனலை பார்த்தே இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் அத்தனை மாணவர்கள் படிச்சுட்டு இருக்காங்க. அந்த மாணவர்களுடைய குரலாக நான் இருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த மாணவிக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சம்பவம் என்பது ரொம்பவே கண்டிக்கத்தக்கது. இதில் உண்மையான குற்றவாளி கண்டிப்பாக, ஏற்கனவே ஒரு குற்றவாளியை கண்டுபிடிச்சிட்டோன்னு சொல்கிறாங்க, இன்னொரு குற்றவாளி இதனுடைய முழு விவரத்தையுமே விரைவில் கண்டிப்பாக வந்து நம்மளுடைய தமிழக மக்களுக்கு யார் குற்றவாளி எல்லாத்தையுமே வெளியில கொண்டு வரணும். இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த பெயருக்கு, அந்த அண்ணா பல்கலைக்கழகம் அப்படிங்கிற ஒரு பெயருக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அவமரியாதை அது முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசு தான் பொறுப்பேற்கணும். ஏன்னா இனிமே வந்து இந்த அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ள யார் படிக்க வரப்போறா அப்படிங்கிற ஒரு நிலைமை தான் இப்போ நீடிச்சிட்டு இருக்கு. வருட வருடம் 12ஆம் வகுப்பு முடித்து விட்டு இன்ஜினியரிங் படிக்கணும் அப்படின்னு ஒரு கனவோட ஒருத்தன் வந்தானா அண்ணா பல்கலைக்கழகத்துல தான் விரும்புவான். அந்த கல்லூரிக்கு இப்போ இனிமே வந்து வரப்போறது இல்லை. ஏன்னா அந்த கல்லூரியில இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துருச்சு. இந்த பல்கலைக்கழகத்துல, அதுவும் தலைமையிடத்திலேயே இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னா இதெல்லாம் சத்தியமா ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இந்த கதையை பற்றியெல்லாம் நீங்க எல்லாமே நிறைய ஊடகங்கள்ல நீங்க செய்தியிலலாம் பார்த்துருப்பீங்க என்ன நடந்தது அப்படிங்கிறதெல்லாம். ஒரு பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அண்ணா பல்கலைக்கழகத்தில், அதாவது 23ஆம் தேதி ஒரு பொண்ணும் ஒரு பையனும் பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க அந்த வளாகத்துக்குள்ள. இந்த வளாகத்துக்குள்ள உரிமையே இல்லாத ஒரு ஆள், வெளியில சாதாரணமாக ஒரு பிரியாணி கடை போட்ட ஒரு நாயின்னு சொல்லலாம் அந்த நாயை.
அதெல்லாம் நாயின்னு பேசலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாய் கூட நன்றி உள்ள ஒரு செல்வம். அது ஒரு ஒரு ஒண்ணுமே இல்லாத ஒரு கேவலமான ஒரு மனுஷன் அவன். அந்த சம்பந்தமே இல்லாத ஒரு ஆளு அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ள வர்றதுக்கு அனுமதிச்ச யாரு? இந்த ஆளு வந்து தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ள கிட்டத்தட்ட ரொம்ப நாளாவே வந்துட்டு போய்கிட்டு இருந்திருக்கான். அவன் பேர் ஏதோ ஞானசேகரன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த ஒரு குற்றவாளியை மட்டும்தான் இப்ப கண்டுபிடிச்சிருக்காங்க. இவன் வந்து எப்பவுமே வந்து அண்ணா பல்கலைக்கழக வழியா வந்து போய் போய் உள்ள போயிட்டு போயிட்டு வந்துகிட்டு இருந்திருக்கான். அதுல ஒரு நாள் அந்த 23ஆம் தேதி உள்ள போயில இந்த பொண்ணும் ஒரு பையனும் பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. அதை வந்து இவன் வீடியோ எடுத்துட்டு அந்த வீடியோ வந்து வச்சு பிளாக்மெயில், நீ வந்து பார்த்தீங்கன்னா உங்க அப்பா அம்மாட்ட வந்து நான் வந்து சொல்லிடுவேன், அந்த பையனை விரட்டி விட்டு உங்க அப்பாவுக்கு வந்து நான் அந்த வீடியோலாம் அனுப்பிடுவேன், இல்லை உங்க சார் ஒருத்தவர் இருக்காரு அந்த சாருக்கு வந்து இந்த வீடியோலாம் அனுப்பிடுவேன், ஒழுங்கா நான் சொல்றதை நீ கேட்கணும் அப்படின்னு சொல்லி பாலியல், அதை என்ன சொல்றது, ஒரு கேவலமான ஒரு விஷயத்த பண்ணியிருக்கான். இனிமே நான் வரும்போதெல்லாம் நீ வந்து நான் கூப்பிடும் போதெல்லாம் நீ வரணும், இல்லைன்னா உங்க அப்பாட்ட இதை காமிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி பிளாக்மெயில் பண்ணியிருக்கான். நீ வந்து அந்த சாரோடையும் சில நேரங்கள்ல நான் சொல்ற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கான். அந்த ஜென்மத்தெல்லாம் அவனெல்லாம் என்ன சொல்றது? இந்த மாதிரி ஒரு ஆளை எதுக்கு வந்து நம்மளுடைய அரசு இப்படி விடணும்? கிட்டத்தட்ட அவன் மேல ஏகப்பட்ட குற்ற வழக்குகள் இருக்குன்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட 2011ஆம் ஆண்டு முதல் இந்த ஆட்சி காலத்துல மட்டும் இல்லை, இப்ப நான் உண்மையை பேச வந்த விவரம் என்னன்னா, அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ளேயே இந்த நம்மளுடைய, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்சிகள் இருக்கு பார்த்தீங்களா, இந்த கட்சிகளுடைய ஊடுருவல் ரொம்ப அதிகமா இருக்கு. அதுவும் இந்த ஆளுங்கட்சியுடைய ஊடுருவல் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு. அண்ணா பல்கலைக்கழகத்துல அது ஒரு தன்னாட்சி அமைப்பு. அந்த பல்கலைக்கழகம் என்பது தனியா வந்து அதுவா செயல்படணும். இப்ப இந்த பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறம் ஆளுநர் போறாரு, ஆளுநர் போய் சிசிடிவி எல்லாம் பாக்குறாரு. இவ்வளவு நாள் ஆளுநர் ஆப்போசிட்லாம் இருந்தார், அவரே போய் பார்க்கல. நான் தமிழ்நாடு அரசு மீது தான் தப்பு சொல்லுவேன். நேத்து கூட வந்து அண்ணா பல்கலைக்கழகத்துல நாங்க சிசிடிவி எல்லாம் பயங்கரமா செட் பண்ணிட்டோம், இனிமேலாம் அந்த பிரச்சனை வராது. ஏன் இதை முன்னாடியே பண்ணிருக்கலாம்ல? ஏங்க, அண்ணா பல்கலைக்கழகம் என்பது தலைமையிடம். இன்ஜினியரிங்கோட ஒரு முதல் கட்ட ஒரு பையன் ஃபர்ஸ்ட் விரும்புறதே அண்ணா பல்கலைக்கழகம் தான். அங்கேயே இந்த நிலவரம்னா தமிழ்நாட்டில் இருக்கு, இதுக்கு கீழே 400 கல்லூரி இருக்கு. அப்ப அதெல்லாம் என்ன நிலவரம் சொல்லுங்க பாப்போம். அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த அண்ணா பல்கலைக்கழகத்துல இப்ப இந்த சிசிடிவி எல்லாம் பொருத்தி பண்ணியிருக்காங்களாம். இதை முன்னாடியே பண்ணியிருந்தா, நான் ஏன் வந்து தமிழக அரசு தான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா குற்றம் சொல்லணும். காரணம் என்னன்னா, அண்ணா பல்கலைக்கழகத்துல இது வரைக்கும் துணைவேந்தர் வைஸ் சான்சலர் வந்து பாத்தீங்கன்னா தேர்வு பண்ணவே இல்லை. அதுலயே பெரிய பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு. ஆளுநர், அப்புறம் ஆளுநருக்கும் நம்ம தமிழ்நாடு அரசுக்கும் மிகப்பெரிய பஞ்சாயத்து போகுது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிண்டிகேட் இவங்களா ஒரு உறுப்பினரை வந்து தேர்வு பண்ணிக்கிடுவாங்க. அந்த உறுப்பினர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்கள உறுப்பினராக மாத்திக்கிறாங்க.
அவங்க சொல்றது தான் சட்டம், அவங்க சொல்றதை எல்லாருமே கேட்கணும். இந்த சிண்டிகேட்ல இருக்கவங்க எல்லாமே அவங்க என்ன பண்றாங்கன்னா, நமக்கு ஆள் இருக்கு, இந்த ஒருத்தவன் வந்தான் பார்த்தீங்களா, அந்த பிரியாணி கடை போட்டவன், அந்த திருட்டு பயலால தான் இவ்வளவு பிரச்சனையும். அவன் உள்ள எதுக்கு வந்தான், அவனை எப்படி அனுமதிச்சாங்க, அவன் இவ்வளவு தைரியமா இப்ப வரைக்கும் அவனை 4 தட்டு தட்டுனா எல்லாத்தையும் சொல்லிடுவான். அந்த சாரி யாரு, இப்ப கூட நேத்து ஃபுல்லாவே அதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க, அந்த சாரி யாரு அப்படின்னு. இப்போ இதுல நல்லா நம்ம ஒண்ணு கவனிக்கணும். இதை வந்து எதிர்கட்சிகள், இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் எல்லாமே ஆளுங்கட்சி மீது, அதாவது திமுக மீது தொடர்ந்து விமர்சனம் வைக்க தான் செய்வாங்க. எப்படி வைக்காம இருப்பாங்க? எப்படி வைக்காம இருப்பாங்க? அதுக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுக என்ன சொல்றாங்கன்னா, அது எப்படி, அது வந்து இவங்க 2026 எலெக்ஷனுக்காக இதை வச்சு சும்மா பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு. ஏங்க, எலெக்ஷன் நீங்க பேசிட்டு போயிருவீங்க, வருட வருடம் படிக்க எவன் வருவான்னுமே. ஏற்கனவே இந்த எஸ்ஆர்எம்ல இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன சம்பவம் நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். அதை நான் ஏன் பேசுறேன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த செய்திகள் எல்லாம் வந்தது, ஏதோ ஏதோ நிறைய ஒரு தவறான பழக்கத்துல இருக்காங்கன்னு. அதுக்கே இப்ப மாணவர்களுடைய சேர்க்கை அங்க போனா அங்க அப்படி ஆயிரும் பெற்றோர்கள். இப்ப இதுல என்ன ஆகும், நாளைக்கு நம்ம பொண்ணை எப்படி கொண்டாந்து விடுறது? ஒரு 198 கட்டாப் எடுத்த பொண்ணை எப்படி கொண்டாந்து இங்க படிக்க வைப்பாங்க சொல்லுங்க? எப்படிங்க படிக்க வைப்பாங்க? உங்க பொண்ணு பையனை நீங்க படிக்க வைப்பீங்களா? எப்படிங்க படிக்க வைப்பாங்க? அதனால வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய மாணவ மாணவியருக்கே உண்மையான பாதுகாப்பு இருக்கா இல்லையான்னு தெரியல. இது ஒன்னே ஒண்ணுதான் நடந்துச்சு, இது போல எத்தனை நடந்துச்சு, எத்தனை வீடியோ எடுத்து எத்தனை வீடியோ வச்சு அவன் பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பான் அப்படிங்கிறதெல்லாம் 4 தட்டு தட்டுனாதான் அந்த சாரி யாரு, இவங்கெல்லாம் யாரு, இவங்கெல்லாம் எதுக்கு இந்த 5 வருஷமா அந்த இடத்துலயே தான் அவன் கிட்டத்தட்ட வந்து ரொம்ப நாளாவே அந்த இடத்துல கடை வச்சிருக்கானா. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு வருதுங்க. நான் இதை பத்தி சொல்லணும்னா, நம்மளுடைய இந்த தன்னாட்சி அமைப்பா இருக்கக்கூடிய இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தை தனிமையில அவங்களை இயங்க விடணும். அவங்களை இயங்க விடாம சிண்டிகேட்ல நம்மளுடைய திமுகவை சார்ந்த உறுப்பினர்கள், அதிமுக, இந்த இப்ப மாட்டியிருக்கான் பாத்தீங்களா ஒரு ஞானசேகரன் அப்படின்னு சொல்றாங்கல்ல, இவன் இந்த கட்சி அந்த கட்சின்னு இல்லை, எல்லா கட்சியிலே இருந்திருக்கான். கட்சி பாகுபாடு இன்றி உண்மையான குற்றவாளி கண்டிப்பா கண்டுபிடிக்கணும். ஏன் சொல்ல வரேன்னா, இந்த அண்ணா பல்கலைக்கழகத்துல இப்ப கெட்ட பேரு, இனிமே எவன் வருவா? ஏற்கனவே தனியாரை நோக்கி போயிட்டு இருக்காங்க. வருஷ வருஷம் 12வது முடிக்கிற பசங்க எல்லாம் தனியாரை நோக்கி போயிட்டு இருக்காங்க. இனிமே இந்த அண்ணா பல்கலைக்கழகத்துல இந்த மாதிரி ஒரு தவறு நடந்துருச்சா, ஐயோ என் பிள்ளையெல்லாம் நான் இங்க படிக்க வைக்க மாட்டேன், அது ஒரு காலேஜ், அது இவ்வளவு பாதுகாப்பு இருந்தே இப்படி பண்ணியிருக்காங்க. அப்ப நாளைக்கு ஒரு பிள்ளைய நான் எப்படி கொண்டாந்து சேர்த்து விடுறது? ஒரு 199 எடுத்த கட்டாப்ல உள்ள புள்ள தான் இங்க போகும். ஒரு பொண்ணா இருக்கட்டும் பையனா இருக்கட்டும் அப்படிதான் போவாங்க. அவ்வளோ கட்டாப்ல உள்ள அப்படி உள்ளவே போக முடியாது, சீட்டே கிடைக்காது. 180 கட்டாப் 185 கட்டாப் இருந்தால் தான் உள்ள கிடைக்கும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு கல்லூரி இன்னைக்கு ஒரு கேவலத்தனமா இன்னைக்கு இப்படி மாறி இருக்குன்னா இதற்கெல்லாம் காரணம் என்ன?
நிர்வாக சீர்கேடு. அண்ணா பல்கலைக்கழகம் இவ்வளவு நாள் ஏன் இந்த கேமராலாம் பார்க்கல? ஏன் இவ்வளவு நாள் வந்து இதெல்லாம் வந்து அண்ணா பல்கலைக்கழகத்துல ஏன்னா ஒழுங்கான ஆள் இல்லை, எல்லாமே ஆள் இவங்க சிண்டிகேட்ல ஆள் போட்டு வச்சிருக்காங்க, அவங்க பார்க்க மாட்டேங்கிறாங்க. இவ்வளவு நாள் இந்த அவன் மேல இத்தனை நாள் வந்துட்டு போய்கிட்டு இருந்திருக்கானே, அவனெல்லாம் ஏன் இப்ப கண்டுக்கல? ஏன் சம்மந்தம் இல்லாத ஆளெல்லாம் உள்ள விடுறீங்க? இப்பதான் உயர்கல்வி அமைச்சருக்கு இப்பதான் தெரிஞ்சிருக்கு, உயர்கல்வித்துறை அமைச்சருக்கு, உயர்கல்வித்துறை செயலாளருக்கு இப்பதான் தெரிஞ்சிருக்கு, இந்த பல்கலைக்கழகங்களுக்குலாம் கண்டவன் கண்டவன்லாம் வரக்கூடாது, சம்மந்தம் இல்லாதெல்லாம் உள்ள விடாதீங்க. ஏங்க நீங்க ஒரு சம்பவம் நடந்தாதாங்க பேசுவீங்க, அது வரைக்கும் பேச மாட்டீங்க. கண்டிப்பா அந்த பொண்ணுக்கு நீதி கிடைக்கணும். அந்த பொண்ணை நான் பாராட்டுறேன். ஆனா ஒரு சம்பவம் எனக்கு ரொம்பவே வருத்தம் அளிக்குது. அந்த பொண்ணு தைரியமா கொண்டு போய் கேஸ் கொடுத்துருக்கு, அந்த எஃப்ஐஆர் காப்பியை அப்படியே வெளியிட்டு இருக்காங்க. இது என்னங்க இது? இதுல எவ்வளவு கேவலத்தனமான ஒரு அரசு அப்படிங்கிறத நம்ம விமர்சிக்க தான் தோணுது. அந்த மாணவிக்கு உண்மையான நீதி கிடைக்கணும். நான் அரசு தப்பா தப்பா பேச நான் வரல, உண்மையான நீதியை வாங்கி கொடுங்க. நம்மளுடைய கட்சியில உள்ளவங்க தப்பு பண்ணியிருந்தா கூட அதை வந்து மக்களுக்கு இவர் இப்படி பண்ணிட்டாரு, இனிமே இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்காது. ஏன்னா பல்கலைக்கழகத்துக்கு ஒரு கெட்ட பெயர் வந்துருச்சா இல்லையா? இந்த கெட்ட பெயர் எப்ப போகும்? நம்ம கெட்ட பெயரை வந்து அழிக்க முடியுமா? அந்த பொண்ணுக்கு வந்திருக்கக்கூடிய கெட்ட பெயரை அழிக்க முடியுமா? அந்த பொண்ணு எந்தெந்த லட்சியத்தோட வந்திருக்கும், அந்த பொண்ணு எந்தெந்த ஒரு மிகப்பெரிய ஒரு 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 சாதனை படைக்கணும்னு வந்திருக்கும், இதுக்கெல்லாம் யார் பொறுப்பு? நான் உண்மையை சொல்றேன். நான் இதை பத்தி ரொம்ப நாளா பேசாம நான் பேசிடுவோம் பேசுறோம்னு பார்த்தா என்னால பேச முடியல. இதை பத்தி நான் வந்து ஊர்ல இருந்து, எங்க ஊர் வந்து நம்ம திருச்சியில இருந்து வர்றேன் ட்ரெயின்ல, ஒரு முக்கியமான ஒரு தலைவர், அரசியல் தலைவரை பாக்குறேன். இதை அவர்கிட்ட போய் நான் சொல்றேன், இந்த மாதிரி நடந்துச்சு சார், இதை வந்து கொஞ்சம் என்னன்னு பாருங்க. அதுதான் அடுத்த நியூஸ் வந்துருச்சு, அப்படியே மாத்தியாச்சு. இதுதான் இப்படிதான் கடந்து தான் போறாங்க எல்லாமே. ஒரு நியூஸ் வந்தோன்னே வேற நியூஸ் வரும், அப்படியே மாத்திடுறது. இப்படி இருந்தா ஒண்ணு ஒண்ணா போயிட்டு இருக்கோம். இது தலைமை இடத்துல நடந்ததுனால எல்லாருக்கும் தெரிய வந்தது. ஒரு ஒரு மாவட்டத்திலையும் இருக்கக்கூடிய கல்லூரியில எவ்வளவு பிரச்சனை இருக்குங்கிறது யாருக்கு என்ன தெரியும் சொல்லுங்க? ரொம்ப ரொம்ப கண்டிக்கத்தக்கக்கூடிய ஒரு விஷயம். இதுக்கு முக்கியமான பொறுப்பு இந்த பொண்ணுக்கு இப்ப 25 லட்சம் வந்து பாத்தீங்கன்னா சென்னை ஹைகோர்ட்டே வந்து பாத்தீங்கன்னா கொடுக்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த பணத்தை மட்டும் கொடுத்தா எல்லாமே வந்துருமா? அந்த பொண்ணை வந்து பாத்தீங்கன்னா யார் யாரு அதுல இருக்கா, அந்த பின்னணி, அந்த வழக்கின் பின்னணி யார் யாரு எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் என்கவுண்டரே கொடுக்கலாம். அவங்கெல்லாம் வேணாம், அவங்கெல்லாம் உயிரோடே இருக்க வேணாம். இவெல்லாம் இருந்து என்ன பண்ண போறான்? நான் என்ன சொல்ல வரேன்னாங்க, மாணவ மாணவியரே, நம்மளுடைய சேனலை பார்க்கக்கூடியவங்களே நல்லா சொல்றேன், நம்ம எந்த தப்பும் பண்ணல, நமக்கு தைரியம் வேணும். அதை எடுக்கிறான் பாத்தீங்களா அந்த நாய், அந்த அவன் தான் கவலைப்படணும். என்ன வேற எதுமா இருக்க போது அந்த மாதிரி வீடியோ எடுத்து அவன் மிரட்டுறான்னா அவன் எவ்வளவு பெரிய கில்லாடி வேலை. எத்தனை 2011ஆம் ஆண்டு முதல் அவன் மேல ஏகப்பட்ட, அவன் மேலதான் குண்டர் சட்டம் போடணும். இதெல்லாம் விட்டுட்டு இந்த அரசு இப்படி பண்ணாங்கன்னா என்ன பண்றது? எப்படியோ அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்தியாச்சு. இனிமே ஒரு பையன் வரமாட்டான். இதுதான் நடக்கும். இதுதானங்க உண்மை. ஒரு பிள்ளைய நாளைக்கு சேர்க்க வந்தோம்னா ஐயய்ய அந்த காலேஜா, இதுல எப்படி நம்ம பிள்ளைய படிக்க வைக்கலாம்னு கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? இதுதானே உண்மையான விஷயம்.
அப்ப இதுக்கு தமிழக அரசு பொறுப்பேற்கணும். இதுக்கு உண்மையான குற்றவாளியை வெளியில கொண்டு வரணும். அண்ணா பல்கலைக்கழகத்துல எந்த ஒரு மாணவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாமலும் இல்லை, எல்லா பாதுகாப்பும் இருக்கு. இது இந்த மாதிரி ஒரு தவறான விஷயம் நடந்திருக்கு அப்படின்ட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவிக்கணும். அப்பதான் அடுத்தடுத்த வருடங்கள்ல மாணவர் சேர்க்கை நடைபெறும். ஏற்கனவே எல்லாத்தையும் தனியார் வித்துட்டீங்க, இன்னும் கொஞ்சோண்டு தான் இருக்கு, இதையும் வித்துடலாமா? ஒரு தன்னாட்சி அமைப்பு இந்த அண்ணா யூனிவர்சிட்டிங்கிறது 4 கேம்பஸ், சிஇஜி, எம்ஐடி, குரோம்பேட்டில் ஒன்று இருக்கு, ஏசிடி, ஸ்கூல் ஆஃப் ஆர்கிடெக்சர், இந்த 4 கேம்பஸும் ஒன்றா சேர்ந்தது தான் Anna University. இப்போ சிஇஜி கேம்பஸில் தான் இது நடந்திருக்கு. அப்போ நல்லா ஒன்று என்ன புரியணும், இந்த கேம்பஸ்லலாம் பாதுகாப்பு ஏற்பாடுகளை ரொம்ப தீவிரப்படுத்தணும். இங்கே மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு கல்லூரிகள், பள்ளிகள் என எல்லா இடத்துலையுமே இன்னைக்கு என்னங்க நடக்கலை? ஒரு சாதாரண 12th படிக்கிற பையன் ஒரு டீச்சரோட என்னமோ மாதிரின்னு ஒரு நியூஸ் வருது. அதுக்கப்புறம் வந்து ஒரு பொண்ணு இப்படி வருது, அது தவறாக வருது. இதெல்லாம் என்ன சொல்றது, பொண்ணு அவங்களோட இருக்கிறதும், பையன் அவனோட இருக்கிறதும், டீச்சர் சரியில்லை, ப்ரொஃபஸர் சரியில்லை, எல்லாமே எல்லாமே கேடுகட்ட ஒரு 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 சமூகமாக நம்ம மாறிக்கிட்டு இருக்கோம். அதுக்காக நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் தவறு பண்ணலைன்னா தைரியமாக எங்கே வேணாலும் எந்த வித வேணாலும் பேசுங்க. அந்த பொண்ணுக்கு என்னோட பாராட்டு, அந்த பொண்ணுக்காக என்னுடைய குரல் எப்பவும் இருக்கும். மாணவர்களுடைய குரலாக எப்பவுமே நம்மளுடைய சேனல் இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் வேண்டாம். இந்த பொண்ணுக்கு நீதி கிடைக்கணும். தமிழ்நாட்டில் குறிப்பாக அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு இந்த அவப்பெயரை வந்து தமிழ்நாடு அரசு பொறுப்பேற்கணும். இதுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கண்டிப்பாக இதுக்கு பதில் சொல்லி தான் ஆகணும். ஏன்னா அடுத்தடுத்த வரக்கூடிய ஜென்ரேஷனை வந்து பார்த்தீங்கன்னா மதிக்காத ஒரு அரசாக தான் தமிழ்நாடு அரசு இருக்குங்கிறது தான் என்னுடைய கருத்து. இதில் உங்களுடைய நிலைப்பாடு என்ன வேணாலும் இருக்கலாம், என்னுடைய நிலைப்பாடு இது. ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயம் இன்னைக்கு இங்கே நடந்திருக்கு, நாளைக்கு ஒரு ஒரு ஊர்லையும் நடக்கையில் எல்லாருக்கும் புரியும். நன்றி, thank you.